Hi friend, அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க பார்க்கலாம் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறேன்னு சொல்லி. சரியா? இது வந்து கட்ட கருவாடு வந்து இது ஸ்ரீலங்காவில் கட்ட கருவாடுன்னு சொல்கிறாங்க. கருவாட்டுக்கு வந்து இந்த மாதிரி சூடு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ இருக்க உப்பு எல்லாம் இந்த சூடு தண்ணி வந்து எடுத்துடும். சரியா? அதே மாதிரி தேவையான பொருட்கள் வந்து உள்ளி, இந்த கொடமிளகாய், ஸ்ரீலங்காவில் கொடமிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், இங்கே புளித்தண்ணி, இங்கே வந்து பெருங்காயத்தூள், கடுகு, வெந்தயம், சீரகம், சீரகத்தூள், மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, மசாலா பொடி, குழம்புத்தூள். சரியா? இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஆயில். இந்த மாதிரி நல்லா கருவாட்டை பொரிச்சுக்கோங்க. சரியா? நல்லா கருவாடு பொரிஞ்சதுக்கு பிறகு கத்திரிக்காய் பொரிச்சுக்கோங்க. ஒரு கடாய் அடுப்பு வச்சு கடாயில் வந்து கருவாடு பொரிச்ச எண்ணெயை ஊற்றிக்கோங்க. சரியா? இந்த எண்ணெயில் வெந்தயம், கரு கடுகு, சீரகம் அப்படியே போட்டுக்கோங்க. பூண்டு போட்டுக்கோங்க, நாலஞ்சு பல்லு பூண்டு. அதுக்கு பிறகு இந்த உள்ளியை போட்டுக்கோங்க. சரியா? உள்ளி இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கு பிறகு கட் பண்ணி வச்சுருக்கு தக்காளி பழத்தை போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த மட் மசாலா தூள் எல்லாம் போட்டுக்கோங்க. சரியா? மசாலா தூள் போட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த உருளைக்கிழங்கு போட்டு நல்லா கிண்டி விடுங்க. அதுக்கு பிறகு கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் போட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. சரியா? அதுக்கு பிறகு இந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சரியா? ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரெண்டு கொதி வரும் வரைக்கும் மூடி போட்டு மூடிக்கோங்க. இந்த மாதிரி கொதிக்கும் போது கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த வந்து இந்த குடமிளகாய் போட்டுக்கோங்க. சரியா? அதுக்கு பிறகு இந்த பொரிச்சு வச்ச கருவாடு தான் அதை போட்டுக்கோங்க. சரியா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் மக்களே. கருவாடு வேறு லெவல், செம்ம டேஸ்ட்டு, அருமையான ஒரு கருவாடு குழம்பு, செம்ம டேஸ்ட்டு. வெறும் சாதம், இடியப்பம், புட்டு, ப்ரெட்டு எல்லாத்துக்கும் செம்ம அருமையான ஒரு குழம்பு தான் இந்த கருவாட்டு குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் மக்களே. இந்த கருவாட்டு குழம்பு வந்து இந்தியன் பெஷன். சரியா? அருமையான ஒரு கருவாட்டு குழம்பு. நான் இந்த கருவாட்டு குழம்பு செஞ்சு கொடுத்தா எல்லாரும் விரும்பி கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. நான் எத்தனையோ பேருக்கு சமைச்சு கொடுத்துருக்கேன். கருவாட்டு குழம்பு வேறு லெவல். சரியா? அடிப்பொலி கருவாட்டு குழம்பு.
நான் சோல் போட்டுக்கல, வேணுமாண்டா சோல் போட்டுக்கோங்க. இந்த கருவாட்டில் நல்லா உப்பு இருக்குது, அதனால் உப்பு நான் போட்டுக்கல. சரியா? பாருங்கள், பார்க்க லே வேறு லெவலு இந்த கருவாடு குழம்பு. நான் இந்த கருவாடு குழம்புக்கு மல்லியில் போட்டிருக்கேன். சரியா? தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, தேவை தேவையில்லாட்டி பிரச்சனை இல்லை. உள்ளவங்க போட்டுக்கோங்க, இல்லாதவங்க பிரச்சனை இல்லை. சரியா? ஓகே மக்களே, இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். மக்களே பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? இது வந்து கொஞ்சம் வியூவர்ஸ் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? சின்ன யூடியூப் சேனல் நாங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய்.